உங்க ஹஸ்பண்டுக்கு எதுவும் சொல்றீங்களா?
பாசம் அதிகமா இருக்கிற இடத்துல தான் கோவம் அதிகமா இருக்கும். நான் சண்டை போடல, என் பாசத்தை அதிகமா காட்டுறேன், புரிஞ்சுக்கோ புருஷா.
உங்க
வாழ்க்கையில ஒரு பொண்ணுக்கு அவ புருஷன் எவ்வளவு முக்கியம்னு தெரியுமா? ஏன்னா அவ வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும்.
அந்த ஆயிரம் பிரச்சனையும் தூக்கி ஒருத்தன் மேல பழி போடுறதுக்காக ஒரு ஆள் வேணும். அதுக்கு தான் அவங்களுக்கு புருஷன் ரொம்ப முக்கியம்.
உங்க புருஷன் உங்க பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்களா? ஆஹா, எவ்வளோ அழகா காது கொடுத்து கேட்குறீங்க பாத்தீங்களா? அவங்க யாரு பேச்சையும் கேட்க மாட்டாங்க, அவங்க மனசுக்கு படுறதையே செய்வாங்க.
ஏன் மாமா சோகமா இருக்கிற?
இல்லை, என் எக்ஸ் ஞாபகம் வந்துருச்சு.
அவன் ஞாபகம் எதுக்கு உனக்கு இப்ப வந்துச்சு?
இல்லை, அவளை லவ் பண்ணிட்டு இருக்கிறப்போ டே புருஷா டே புருஷான்னு கூப்பிடுவா.
அதுக்கு என்ன இப்ப?
இப்போ போய் கூப்பிட்டா அவ புருஷங்கிட்ட சொல்லிடுவாங்கிறா.
ஒரு கோழி ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டை போடுது. அப்போ ஆறு நாளைக்கு ஆறு கோழி எத்தனை முட்டை போடும்? உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல பதில் சொல்லுங்க.
ஏவாப்பா, என்ன மாதிரி ஒரு பிச்சைக்காரனை கல்யாணம் முடிச்சு காட்டி நீ இவ்வளோ கஷ்டப்படுற. இந்நேரம் ஒரு கோடீஸ்வரன் பையனை கல்யாணம் முடிச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்ப.
என்ன பணம் இருந்தா மட்டும் அவன் என்ன கோடீஸ்வரனா? நீ என்னை அவ்வளவு நல்லா பாத்துக்கிற மாமா, உள்ளங்கையில வச்சு தாங்குறேன். அப்ப நீ தானே எனக்கு கோடீஸ்வரன்.
ஐயோ, நீ இப்படி பேசும்போது உனக்கு ஏதோ ஒன்று பண்ணும்போது தோணுதே.
எனக்கு எதுவும் பண்ண வேணாம். நைட்டுக்கு ஒரு பக்கெட் பிரியாணி மட்டும் ஆர்டர் போட்டு தரியா?
உனக்கு வாங்கி கொடுக்கலாம் தான் ஆசை, ஆனா என்கிட்ட பத்து பைசா கூட இல்லையே.
பிச்சைக்கார பையன் போட. போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணியோ தெரியல, நான் வந்து உனக்கு பொண்டாட்டியா வாச்சிருக்கேன்.
பெருசா புண்ணியமெல்லாம் ஒன்றும் பண்ணலை. ஆனால் நான் கல்யாணம் முக்காதுக்கு முன்னாடி சாமிக்கு ஒரு எட்டனா போட்டு நல்லா ஒரு அழகான பொண்டாட்டியே வேணும்னு நான் வேண்டினேன், கிடச்சிருச்சு. ஆனால் கடவுள் ஒன்று சொன்னார், நீ கொடுத்த எட்டனாவுக்கு இந்த மூஞ்சி தாண்டா கிடைக்கும்.
லைஃப்பில் இந்த மூணு தப்பை மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அது என்னன்னு தானே கேட்குறீங்க? ஃபஸ்ட்டு உங்கள் அப்பா அம்மா பார்த்து பண்ணி வைக்கிற கல்யாணம். ரெண்டாவது நீங்களாக பார்த்து பண்ணிக்கிற கல்யாணம். மூணாவது கல்யாணம்.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி வேதனை.
எங்க அப்பா திருநெல்வேலி வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு.
ஏன்?
சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு தான்.
அதுக்கு என்னப்பா?
வரும்போது அல்வா வாங்கிட்டு வந்துச்சு, உனக்கு கொடுக்க சொல்லுச்சு எங்க அப்பா.
எனக்கு வேண்டாம்.
ஏன் வேண்டாங்கிற?
நீங்கள் கல்யாணத்தன்னைக்கு கொடுத்த அல்வாவே இன்னும் எனக்கு ஜீரணமாகலை.
ஏன்டா இனிமேல் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப என்ன மைத்துக்கடா குடிச்சிட்டு வந்த? இனிமேல் சரக்குங்கிற வாசமே இருக்க கூடாதுடா உனக்கு. உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணு.
ஆ, எங்க அம்மா மேல சத்தியம் பண்ண மாட்டேன்.
சரி, உங்க அப்பா மேல சத்தியம் பண்ணு.
ஐயோ, எங்க அப்பா மேலேயும் சத்தியம் பண்ண மாட்டேன்.
என் மேல சத்தியம் பண்ணு. ஏன்டா இவ்வளவு நேரம் உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணுன்னு சொன்ன பண்ணல, உங்க அப்பா மேல சத்தியம் பண்ணுன்னு சொன்ன பண்ணல, என் மேல சத்தியம் பண்ணுன்னு சொன்னே உடனே பண்ற என்ன?
இல்லை, எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? நான் ரொம்ப பாவம் இல்லை. இதுவே உன் மேலே சத்தியம் பண்ணா நீ செத்து போயிட்டேன்னா நான் உடனே வேற கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, சந்தோஷமா இருக்கலாம்ல.
ம்?
ம்.
ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிரு.